வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் இலங்கை அரசியல் விடயங்கள் தொடர்பாகவே பேச இருக்கின்றோம். என்பிபி அரசாங்கத்தினுடைய இவ்வளவு காலமும் ஜேவிபி ஆக இருந்தது, தற்பொழுது என்பிபி ஆக மாறி இருக்கிறது. ஆனால் என்பிபி அரசாங்கத்தினுடைய அரசியல் செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றன என்று அரசியல் கருத்தாளர் constantain அவர்களோடு இன்று நாம் பேசுவோம்.
Welcome to Cakes and Bakes of Bromley. We create fabulous birthday cakes and classic delights, like Victoria sponge, raspberry almond Bakewell tart, and moist carrot cake. Visit us at 450 Bromley Road, BA14PP.
Welcome to York Solicitors, trusted experts in legal services based in Ilford. We specialize in immigration, family law, conveyancing, litigation, and money claim matters. York Solicitors, turning challenges into success stories.
வணக்கம் constantain.
வணக்கம் அண்ணா.
மிக நீண்ட காலத்துக்கு பிறகு நாம் சந்திக்கின்றோம். இன்று மிக நீண்ட காலத்துக்கு பிறகு நாம் அரசியல் கருத்தாளரில் சந்திக்கின்றோம். முக்கியமாக இந்த என்பிபி அரசாங்கம் வந்ததன் பிறகு நீங்கள் ஏற்கனவே மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கம் தொடர்பான கருத்துக்களை கொண்டிருந்தீர்கள், நற்கருத்துக்களை கொண்டிருந்தீர்கள். தற்பொழுது இந்த என்பிபி அரசாங்கம் வந்ததன் பிறகு அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன?
என்பிபி வந்த பிறகு அவர்கள் வந்து நல்லதே சொன்னார்கள். எதிர்கட்சியில் இருக்கும்போது அவர்களை சொல்வது மிகவும் இலகு. இப்போது இந்தியாவையும் சமாதானப்படுத்தி, அமெரிக்காவையும் சமாதானப்படுத்தி, சீனாவையும் சமாதானப்படுத்தி எல்லாத்தையும் நல்ல முறையில் கொண்டு போகும் அரசு கொண்டு போகலாமா என்பது பெரும் கேள்விக்குறி. எல்லாரையும் எல்லா நேரமும் சமாதானப்படுத்தி கொண்டு போகும் போது கரைச்சல்கள் தோன்றும். அதிலும் முக்கியமாக பணம் இல்லாத அரசு, பங்கரோத்து நாடு. அப்ப அந்த சொல்வார்களே, beggar doesn't have a choice என்று, அதை மாதிரி கரைச்சல்களுக்கு இடம் இருக்கு. இப்ப வந்து எல்லாம் வந்து லோ ஹேங்கிங் ஃப்ரூட்ஸ்.
இல்ல, ஆனால் வந்து இப்ப ஒரு மாற்றத்திற்கான அரசு, மக்கள் வந்து இவ்வளவு காலமும் அனுபவித்த துன்பங்களில் இருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக ஒரு அரசை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் வரலாற்றை பார்க்கணும். வரலாறு ஆகம் பிந்தி போக தேவையில்லை. மைத்ரிபால சிறிசேன 2015ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு கோதபாய மிக ஆகக்கூடிய வாக்குகள் 6.9 மில்லியன் அனுராவுடைய கூடிய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டவர் கடைசியில் கலைக்கப்பட்டார்.
அப்போ இப்போது மகாநாயக்கர்கள் எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப நாங்கள் 58 60ஆம் ஆண்டுகளை பார்த்தா பண்டா செல்வா ஒப்பந்தம் எல்லாம் ஒழுங்காக கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தம், ஜேஆர் பண்டா செல்வா ஒப்பந்தம். பிக்குகள் எல்லாரும் ரோட்டுக்கு இறங்கினோன்னே எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு போனார்கள். அதே நிலைமை இந்த அரசுக்கும் கட்டாயம் வரப்போகின்றது என்ற மக்களுடைய எதிர்பார்ப்பு ஆகலும் கூடவாக இருக்கின்றது. நாங்கள் 2019ஆம் ஆண்டு கோதபாய தெரிவு செய்தார். 6.9 மில்லியன் வாக்குகள், இவர் 5.7 மில்லியன் வாக்குகள் தான் ஏகேடிக்கு கிடைத்திருக்கின்றது. அப்போ இவர் அந்த அறகலையாக பின்னால நின்று அந்த பைலா ரெவல்யூஷனரிஸ் என்று சொல்லுவோம், இந்த பைலா கூட்டங்களோட சேர்ந்து கொண்டுதான் வந்தவர் பதவி. ஃபேஸ்புக், இந்த இன்ஸ்டாகிராம், அந்த சோசியல் மீடியாக்களை வச்சுக்கொண்டு தான் அரசாங்கத்துக்கு பதவிக்கு வந்தவர். கோதபாயம் அப்படித்தான் வந்தவர். அதே முறையில தான் இவரும் கீழே போறதுக்கு கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் புத்திஜீவிகள். இவர் திங்கட்கிழமை தொடக்கம் வெள்ளிக்கிழமை மட்டும் 9 to 5 ஜாப்ல இருக்கிறார்கள். இதற்கு நாட்டை ஆளுமையாக கொண்டு செல்லக்கூடிய ஆளுமை இல்லை, இதுவும் இல்லை, அனுபவமும் இல்லை. மூலக்கடை திறக்கிறாலே என்ன அனுபவம் என்று கேட்போம். இவர்களுக்கு ஒரு அனுபவமும் இல்லை. புத்தகத்தை படிப்பார்கள், பட்டம் எடுப்பார்கள், அதில் மரவாசி பட்டம் போலியன் என்கிறார்கள். இவர்கள் நாட்டை நடத்துவார்களா என்பது பெரும் கேள்விக்குறி.
இல்ல, இப்ப எல்லாரும் அனுபவத்தோட வந்து நாட்டை ஆள்வதில்லை. இப்ப இவர்களுக்கு ஏற்கனவே அரசியலில் ஈடுபட்ட அனுபவம் இருக்கிறது. சரி, எம்பிமார்களுக்கு அனுபவம் குறைவாக இருந்தாலும் கூட அரசியலில் ஈடுபட்ட அனுபவம் ஜேவிபிக்கு இருக்கிறது. ஆகவே வந்து அந்த அனுபவத்தை கொண்டு தொடர்ச்சியாக ஆட்சி செய்யலாம் தானே, அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
அரசியல் அனுபவம் என்பது இவர்கள் 45 வருஷம் பொன்னனப்ப சாவான் திண்ணையப்ப பிடிக்கலாம்னு குந்தி கண்டிருந்தவர்கள். இவர்கள் போராட்டக்காரர்கள் இல்லை. முஸ்லிம்கள் 3 வருஷத்துக்கு முதல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்ட போதும், தமிழர்கள் 50 வருட காலம் துன்புறுத்தப்பட்ட போதும் இவர்கள் அங்கிருந்தார்கள். ஒரு போராட்டம் நடத்தினார்களா? குரல் கொடுத்தார்களா? பாராளுமன்றத்தில் எதையும் சொல்லி இருக்கலாம். எங்கிருந்தார்கள் இவர்கள்? எல்லாரும் மே தினத்துக்கு சிவப்பு சட்டைகளை போட்டு தந்து வந்து கத்தி போட்டு போன்றவர். இவர் 3 வருஷத்துக்கு முதல் கூடி முஸ்லிம்களுக்கு எதிராக சார்பாக இவர்கள் குரல் கொடுக்கவில்லை. இவர்கள் எல்லாரும் இந்த பார்ட் டைம் போராளிகள். இவர்கள் அண்ணனப்ப சாவான் திண்ணியப்ப பிடிக்கலாம்னு குந்தி கண்டிருந்தவர்கள். லீ குவான் you மாதிரியோ நெல்சன் மண்டேலா மாதிரியோ போராட்டம் செய்தவர்கள் இல்லை இவர்கள். இவர்கள் பயங்கரவாத போராட்டம் 2 முறை நடத்தினார்கள். 71ஆம் ஆண்டு, 89ஆம் ஆண்டு பயங்கர டெரரிசம் நடத்தினார்கள்.
அதை தவிர இவர்கள் என்ன செய்தார்கள் என்று மக்கள் விரக்தி அடைந்திருக்கிறார்கள், வாக்கை போட்டார்கள். இதே வாக்குத்தான் 19ஆம் ஆண்டு கோதபாய ராஜபக்சேக்கு போனது. இதே சிங்கள வாக்குகள் தான் 2015இல் மைத்ரிபால சிறிசேனாவுக்கு போனது. இதே வாக்குகள் தான் ஏகேடிக்கு போயிருக்கின்றது. இது வரலாற்றில் நாங்கள் அண்மையில் சந்தித்த சம்பவங்கள்.
ஆனா இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப சஜித் பிரேமதாசா கோட்டாபய ராஜபக்ஷ ஓடிய பொழுது சஜித் பிரேமதாசா இந்த அரசாங்கத்தை எடுத்து நடத்த தவறிவிட்டார். ரணில் விக்ரமசிங்க வந்தார், எடுத்து நடத்தினார், கொண்டு போனார். ஆனால் அவருக்கும் மக்கள் ஆதரவு இல்லாமல் இருக்கிறது, தற்பொழுதும் இல்லாமல் தான் இருக்கிறது. இப்ப இந்த நிலைமையில ஒரு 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 அரசாங்கம் அமையத்தான வேண்டும். இப்ப வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், என்ன ஒரு ஸ்திரமான அரசாங்கம் என்று.
ஆமாம், எதிர்கால மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், பிற அரசுகளும் நம்பிக்கை வைத்திருக்கின்றது. ஏனென்றால் அந்த அளவுக்கு கேவலமாகத்தான் கோதபாய ராஜபக்ச அவர்கள் நடத்தினார்கள். அவருடைய பாலிசிகள், அவருடைய திட்டங்கள் எல்லாரும் புஸ்வானமாகியது. அதனால் நீங்கள் சொல்லுமா போல ஒரு சஜித் பிரேமதாசவோ நாமல் ராஜபக்சவோ ஒரு திடமான எதிர்கட்சி இல்லை. அவர்கள் குறிக்க போனால் ஒரு ஜோக்கர்ஸ். உண்மையில ரணில் சஜித் பிரேமதாசோ அரசியல்லையே இருக்கக்கூடாத ஒரு ஆள், ஒரு ஆளுமை இல்லை, ஒரு கதைக்க தெரியாது. நாமல் ராஜபக்ச is non starter. அப்படி இருக்கும்போது ஏகேக்கு பதவி வந்ததில் ஒருவரும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. வெளிநாடுகளோ நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இதை இவர்கள் எவ்வளவு தூரம் கொண்டு செல்ல போகிறார்கள். இன்னும் பல விடயங்கள் நான் சொல்வேன். இந்த LGBTQ ஆதரவு, இந்த ஒரு பாலின சேர்க்கை ஆதரவு, பிரதமரின் துணையார், அப்படியான கேள்விகள் இன்னும் வைத்திருக்கிறார்கள். தனிப்பட்ட கேள்விகள், அதை கேட்கக்கூடாது. அதுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிக்குகள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், பூனை தூக்கம். இவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் இதுகளை முன்தூக்கி வருவார்கள். இது சிங்கள புத்த நாடு, இதுகள் ஒரு பாலின சேர்க்கைகள் இருக்கக்கூடாது, அது இருக்கக்கூடாது. அங்கு துவங்கும் தேர்தலை நோக்கி போகும்போது அதுகள் இன்னும் வெளிவர இல்லை அந்த அந்த பேச்சுக்கள்.
இப்ப இடதுசாரிகளை பொறுத்தளவில
இப்ப அந்த LGBTQ
இப்ப உலகம் முழுக்க உங்களுக்கு தெரியும், இடதுசாரிகளை பொறுத்தளவில அவர்கள் தங்களுடைய குடும்பத்தினரை முன்னிலைப்படுத்துவதில்லை, எந்த கட்டத்திலும் முன்னிலைப்படுத்துவதில்லை.
அந்த LGBTQல வந்து
யார் முன்னிலைப்படுத்தினார்கள்? இப்ப நீங்க இந்தியாவிலேயோ வேற எங்கும் அது ஒரு பழக்கம். ஆகவே வந்து ஏன் குடும்பத்தை காட்ட வேணும்?
இல்ல, குடும்பத்தை காட்டுறது பிள்ளைன்னு தான் நான் சொல்றேன், பிழையான அணுகுமுறை. ஆனால் அதுகள் நடக்க போகின்றது, அதுகள் நடக்க போகின்றது. ஏன்னா இவர்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்தி ஒரு இவர்கள் ரெவல்யூஷனரிஸ் இல்லை, இவர்கள் ஃபேஸ்புக் இந்த சோசியல் மீடியா ரெவல்யூஷனரி. இவர்கள் ஒரு உண்மையான இப்ப நெல்சன் மண்டேலா, லீ குவான் you, எங்களை காலகட்டத்தில் பார்க்க போனா நெல்சன் மண்டேலா எல்லாம் போராட்டம் தொடர்ச்சியாக ஒடுக்கப்படும் மக்களுக்காக குரல் கொடுத்து வீதிகளுக்கு வந்து போராட்டம் நடத்தினார்கள். இவர்கள் அரகலையா வந்தவுடன் அதற்கு பின்னால் போய் பூந்தவர்கள் தான் இவர்கள். அந்த எந்த சோசியல் மீடியா மூலம் இவர்கள் வந்தார்களோ அதே சோசியல் மீடியா மூலம் இவர்களுக்கு பிரச்சனை வேறு. அன்றைய பார்த்தீங்கன்னா அக்குரணையில ஒரு மினிஸ்டரை போட்டு கேள்வி கேட்கிறாங்க, கேட்கணும் கேள்வி. இவர் அந்த ஆளுமைகள் இல்லை இவர்களுக்கு. அதுக்காக சொல்ல கேள்வி கேட்க நடக்கணும்னு சொல்லி அதை முகம் கொடுக்க ஆளுமை, அதிலும் குறிப்பாக SRILANKA பொறுத்த மட்டும் ஒரு ஆளுமை இல்லாமல் கொண்டு நடத்துவது மிகவும் கடினம். இந்த ப்ரொஃபஸர் அண்ட் டாக்டர் மேரும் கொண்டு நடத்துவது மிகவும் கடினமாக இருக்கும் என்று தான் நான் நினைக்கின்றேன்.
இப்ப ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப வந்து ஒரு 2 மாதம் தான் ஆகிறது. இதற்குள் பல முக்கியமான நம்பிக்கை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்க சொல்றீங்க இப்ப INDIA வை சமாளிக்கணும், சீனாவை சமாளிக்க வேணும், அமெரிக்காவை சமாளிக்க வேண்டும் என்று. ஆனால் இவர்கள் எல்லாம் தற்பொழுது ஒற்றுமையாக இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்குவதாகவே தெரிகிறது.
ஆதரவு வழங்கித்தான் ஆக வேண்டும். இல்லை, அவர்கள் ஆட்சிக்காவில் போ இல்லாட்டி இந்த பொருளாதாரமோ ஒரு 2 மாதத்துல தெரிய போற விடயம் இல்லை. அவர்கள் அந்த ஃபார்மாலிட்டிஸ் இருக்குதானே, டிப்ளமோ ஃபார்மாலிட்டிஸ் அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதைத்தான் மஹிந்த ராஜபக்ச INDIA வுக்கு போன போதும் செய்தார்கள். இதற்கு கொஞ்சம் கூட செய்திருக்கிறார்கள். அதுக்கு காரணம் வந்து அங்க TAMILNADU ல இந்திரா காங்கிரஸ் தான் திமுக ஆதரித்தது. அப்ப அவைக்கும் ஒரு பாடத்தை படிப்பிக்க இங்க நாங்கள் நேரா முதலாளியோடையே டீல் பண்றோம். அவர் TAMILNADU க்கு போக இல்லை என்று நினைக்கிறேன். நான் ஏகேடி போக இல்லைன்னு நினைக்கிறேன்.
போயல.
அவருடைய விஜயத்தின் போது போக இல்லை. அப்ப அதையும் ஒருக்கா காட்டுறதுக்கு மோடி வந்து நான் பஸ்ஸோட நேரா டீல் பண்றேன், இனி நீங்கள் தேவையில்லை. இந்திரா காந்தி கேட்க பண்ருட்டி ராமச்சந்திரன் அப்படி TAMILNADU டை மையப்படுத்தித்தான் இலங்கை அரசியல் கொண்டு செல்லப்பட்டது தமிழர் ஊடாக. இப்ப அது தேவையில்லை, நாங்கள் சிங்கள பெரும்பான்மை மக்கள் அரசாங்கத்தோட கதைக்கின்றோம். அது ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஆனா தற்பொழுது உள்ள பார்வையில் TAMIL மக்களினுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது? ஏனெனில் இப்ப 13வது திருத்தம், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல், அது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கம் வேண்டும் என்று TAMIL மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஓ நானா ஓ TAMIL மக்கள் வாக்களித்தது 3 சீட்டுகள் கிடைத்தது. அது ஒரு நல்ல விஷயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். இப்ப காலப்போக்கில் 13வது திருத்த சட்டம் மூலம் ஜனாதிபதி முறையான தேர்வை ரத்து செய்வது எல்லாம் வாக்களிக்கப்பட்ட விடயங்கள் தேர்தலின் போது. அதை இவர் டெலிவர் பண்ண, அதுகளை இவர் கொடுப்பாரா? 13th amendment மற்றது ஜனாதிபதி முறை, அதை இவர் மாற்றப் போகின்றாரா? நான் நினைக்கையில் இவர் மாற்றுவார், இவர் சத்தம் போடாமல் இருப்பார். இது பிறகு பழைய திருடி கதவு திறவடி என்ற மாதிரி இந்த பிரச்சனைகள் வர போகின்றது. இப்போது நல்லதை கதைத்து நல்லதை செய்து கீழே தொங்கும் பழங்களை புடுங்கிக் கொண்டு திரிகிறார். காரை பிடித்தோம், வீட்டை பிடித்தோம், அரிசியை பிடித்தோம். இது காலப்போக்கில் தொடர்ச்சியாக செய்ய முடியாது என்று தான் நினைக்கின்றேன்.
இப்ப பொதுவாகவே எல்லா அரசியல்வாதிகளும் பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். இவர்களும் பௌத்த மதம் தொடர்பான முன்னுரிமையை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் பல விமர்சகர்கள் குறிப்பிடுகின்ற ஒரு விஷயம், அடிக்கடி புத்த கோயிலுக்கு போகாமல், விகாரைகளுக்கு போகாமல் இவர்கள் சில விடயங்களை அவதானமாக கையாளுகின்றார்கள் என்று. அதை பற்றி நீங்க என்ன, உங்களோட பார்வை என்ன?
அது 100க்கு வீதம், நான் 100க்கு 100% அதை ஒத்துக்கொள்கின்றேன். எல்லா விடயங்களையும் சமயங்களையும் சமமாக நடத்துவது, ஜனாதிபதி அந்த பதவியேற்பின் போது சகல மதங்களையும் பாவித்தது, ஒழுங்காக மதித்தது, மற்றது தேசிய கீதம் எல்லா மொழிகளிலையும் பாடியது எல்லாரும் மிகவும் வரவேற்கக்கூடிய விஷயம். அப்ப அது நல்ல விஷயம்தான். அது ராஜபக்ச செய்யவில்லை, ஒருவரும் செய்யவில்லை, அதை இவர்கள் செய்கிறார்கள். உள்ள கல்லருக்க இவர் நல்ல கல்லன் போலதான் எனக்கு இருக்கு தெரிகின்றது. உள்ள ஆக்களுக்கு இவர் ஆனா பொருளாதார அடிப்படையில இவர் எப்படி கொண்டு போக போறார் என்பதை இருந்துதான் பார்க்கணும். மற்றது நாங்கள் இந்த சிங்கள மத புத்த அந்த அந்த ஃபோர்ஸஸை நாங்கள் மறந்துவிட்டு போக முடியாது. அவர்கள் உறங்கிக் கொண்டு தான் இருக்கின்றார்கள், சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் விழித்தெழும் போது கொஞ்சம் கிராமிய மட்டங்களில் பிரச்சனைகள் துவங்கும். நாங்கள் கொழும்பு அரசியலை தான் பார்க்கின்றோம். கிராமப்புற அரசியல் முழுக்க பன்சலை அதுகளை பற்றித்தான் நடக்கின்றது. அதன் மூலமாக இவர்களுக்கு பிரச்சனைகள் வரும், கட்டாயம் வரும்.
ஆனா இப்ப பொருளாதார பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகளை ஓரளவு தீர்க்கக்கூடியதாக இருந்தால் ஏனைய இனவாத பிரச்சனைகளை அடக்கி விடலாம் தானே?
காலப்போக்கில் இந்த பொருளாதார முன்னெடுப்புகள் எல்லாம் வேலை செய்ய துவங்கும் போது இன இதுகள் குறைந்து கொண்டுதான் வருகின்றது. இப்போது பார்த்தா முந்தி மாதிரி இல்லை. கொழும்பை பார்த்தா சிங்கள மீடியாக்களை பார்த்தாலே TAMIL பத்திரிகையாளர்கள் கனவே சிங்கள மீடியாவுக்கு இருக்கிறார்கள். அந்த நிலைமை முதல் இருக்கவில்லை. இப்போது இந்த டிப்ளமேட்டிக் பொசிஷன்ஸும் TAMIL முஸ்லீம் மக்களுக்கு போகுது. ஏன்னா இது பொலிட்டிக்கல் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் சரியான அந்த துறைசார் இதுகளுக்கு கொடுக்கிறார்கள் டிப்ளமேட்டிக். அதுகள் எல்லாம் நல்ல விஷயம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, மக்களுடைய மனநிலை, அதிலும் சிங்கள பெரும்பான்மையர் எப்போதும் சுடுவது மடியப்படி என்று தமிழர் மாதிரி இல்லை. 2009ஆம் ஆண்டு கோதபாயை புலிகளை வென்றார். 10ஆம் ஆண்டு பதவிக்கு வந்தார். 15ஆம் ஆண்டு திருப்பி அனுப்பினார்கள். 19ஆம் ஆண்டு கோதபாய வந்தார். அவரை 21ஆம் ஆண்டு கலைத்து விட்டார்கள். அவர்கள் பொறுத்து இருக்க மாட்டார்கள். தமிழர்களை போல 30 வருடம் தமிழீழம் வரப்போகின்றது. அவர்கள் உடனே உடனே செய்வார்கள். உடனே ஒரு பைலாவை போடுவார்கள், போவார்கள், செய்து போட்டு போயிடுவார்கள். இப்ப தமிழர் தான் வந்து யோசிக்கிறது. இப்ப அதே இதுதான் இந்த சிங்கள பெரும்பான்மையான நாங்கள் என்னவும் செய்யலாம் என்ற ஒரு திமிரும் இருக்கின்றது. 2019 கோதபாய கொண்டு வந்தால் நாங்கள் பைலா போட்டால் அனுப்பினோம் வீட்டை. அது ரொம்ப திமிரும் தான். இப்ப தமிழர்களுக்கு நாங்கள் இதை செய்வோம், என்ன புடுங்க போனோம், இவையெல்லாம் சிறுபான்மை தானே, முஸ்லீம்கள் என்ன சிறுபான்மை தானே என்று செய்தவர்கள் எல்லாரும் சத்தம் போடாமல் தான் இருந்தவர். இப்ப ஏதோ வந்து இனவாதம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கணும். இவை இதை எவ்வளவு தூரம் நிலைக்கு வந்து இருந்து பாருங்கள், கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும்.
இப்ப ஆனால் இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. இப்ப இவர்களுடைய போக்கு ஒரு மெதுவாக ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவது போன்ற ஒரு தோற்றப்பாடு தெரிகிறது. ஏன்னா சமூக மாற்றமும் ஒரு பொருளாதார அபிவிருத்தியும் மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்திவிட்டால் ஏனைய பிரச்சனைகள் மாறிவிடும் என்ற ஒரு சிந்தனை இருக்கிறது போல தெரிகிறது. அது சரியா?
இப்ப பாருங்க, இவர்கள் ஒரு யதார்த்தம் இல்லாதவர்கள். எம்பிக்கு கார் தேவையில்லை, அவருக்கு காசு தேவையில்லை, அவர் பைசிக்கலில் வரலாம். இதெல்லாம் என்ன லொள்ளு கதைகள். ஒரு ஒரு விதமான ஒரு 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 ஆக்களை மேன்மைப்படுத்துகிற திட்டங்கள் இல்லை. அவருக்கு காசு கொடுக்காம அவன் வேலை செய்வான். இது கம்யூனிஸ்ட் ஆட்சியா நடக்குது இங்க, மாங்காயம் தேங்காயம் தாரம் வேலை செய்யறது. அவருக்கு கார் தேவையில்லை, மினிஸ்டருக்கு கார் தேவையில்லை. இதுகள் எல்லாம் சாத்தியப்படாத விஷயங்கள் இந்த நூற்றாண்டு. அவர்களுக்கு இந்த நாட்டுல எல்லாரும் சண்டை பிடிக்கிறாங்க, பிரைம் மினிஸ்டருக்கும் கூட சம்பளம் கொடுக்க வேண்டும். அங்க என்ன நடந்ததுன்னா அந்த பிரைப், அந்த ஊழல்கள் நிறைந்திருந்ததா அது உண்மைதான். அதுக்காக வேண்டி இவர் செருப்போட வாரவர் அது ஒரு பெரிய விஷயம். இவர் கல்லூரி ஆசிரியராக இருக்கிறார், சரியான நல்லவர் என்று வடிவேலு சொன்ன மாதிரி ரொம்ப நல்லவர் என்றாங்கள். அந்த ஒரு அரசியல் கனகாலம் வேலை செய்யாது. ஒரு அஸ்பிரேஷன் இருக்கணும், இதை சாதிக்கணும், இதை வெல்ல வேண்டும், இதை அந்த அஸ்பிரேஷன் இல்லாம மனிதன் வாழ்ந்து என்ன பிரயோசனம்? செருப்போட வந்தா போல அவர் நல்லவரா, அவருக்கு வேற பிரச்சனைகள் இருக்கலாம், கலசுரம் இல்லாமல் இருக்கலாம், இப்படி கன பிரச்சனைகள் இருக்கலாம். சமூகத்தில் அந்த அஸ்பிரேஷன் இல்லாம ஒரு நாள் சமூகம் முன்னேற இல்லாது. இல்லாட்டி நார்த் கொரியா மாதிரி இருக்க வேண்டியதுதான். அவருக்கு சலாம் போட்டுக்கொண்டு இருக்க வேண்டியதுதான். ஒரு அஸ்பிரேஷன் இல்லாத ஒரு சொசைட்டி. அவருக்கு அது இல்லை இது இல்லை, அவர் எவ்வளவு தூயவர், இவர் தூயவர் எல்லாம் சாயம் போகும், இருந்து பாருங்க.
இப்ப TAMIL அரசியல்ல ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இப்ப இந்த TAMIL அரசியல் குழப்ப நிலை எப்படி அதை தீர்க்கிறது? அது ஒரு எல்லாம் குழம்பி போயிருக்கிறது TAMIL அரசியல் கட்சிகளுக்கு இடையிலே.
அதோடு இந்த முறை நடந்தது ஒரு நல்ல விஷயம். எவ்வளவு ஒற்றுமை இல்லாமல் மான் புலி குரங்குன்னு சொல்லி எத்தனை கட்சிகள் தேவையில்லாமல் வந்து எல்லாத்தையும் குழப்பி அடிச்சு, எல்லாத்தையும் குழப்பி அடிச்சு. அதுக்கு சம்பந்தனும் காரணம் தான், காலம் சென்ற அவரும் சம்பந்தம் தான். ஆனால் இனி அவர்கள் அதற்குரிய என்னை பொறுத்தவரை அதுக்குரிய வேலையில செய்து கொண்டிருக்கிறார்கள். EPRLF, TELO இவர்கள் எல்லாம் தனியாக நின்று ஒரு நாளும் வெளில போறதும் இல்லை. இப்ப காங்கிரஸ் கூடிய அந்த நிலைமைதான். அதுக்கப்புறம் மான் மணிவண்ணன் அவர்கள், பார்த்திபன் அவர்கள், அவர்கள் எல்லாம் ஒரு அளவுக்கு சேர்ந்துதான் வேலை செய்யணும் என்று சொல்கிறார்கள். இல்லாட்டி அவர்களுக்கு தெரியும், வார கட்சிகள் வந்து பதவிகளை எடுத்துக்கொண்டு போகும். இப்ப உள்ள சந்திரசேகர் அவரெல்லாம் நல்ல விடயங்களை செய்கிறார். இப்ப பாருங்க, டக்ளஸ் எல்லாம் தூக்கி எறிவார் என்று ஒரு தரம் எதிர்பார்க்கவில்லை, தூக்கி எறியப்படுவார். இது ஒரு நல்ல பாடமாகவும் இருக்கின்றது, நல்ல ஒரு முன்னேற்றம் என்று நினைக்கிறேன் TAMIL மக்களை பொறுத்த அளவு. இந்த இனவாதத்தை வைத்துக்கொண்டு இனி வேலை செய்ய இயலாது. மக்களுக்கு விரக்தி அடைந்த சிங்கள கட்சியோ எந்த கட்சியையும் கொண்டு வருவார்கள் என்ற ஒரு எடுத்துக்காட்டு வந்துள்ளது. அது நல்ல விஷயமாகத்தான் பார்க்கின்றோம்.
இப்ப டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களை மக்கள் வெறுத்ததன் காரணம் என்ன என்று யோசிக்கிறீர்கள்?
நான் அவருடைய நெருங்கிய தொடர்பில் இருந்த நான் கொஞ்ச காலம் வரை அவர் வந்து எல்லாத்தையும் ஒரு டேக்கணும், எல்லாம் எனக்கு சரி வரும் என்ற ஒரு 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 நம்பிக்கை, அதீத நம்பிக்கை தன் மீது. ஆக்களும் உசுப்பேத்துறது தானே, அவருக்கு ஒரு நில நிரபங்கள் தெரியாது, ஆக்களும் உசுப்பேத்துறது. அவர் ஊர்காவற்றுறை, அது எனது அம்மாவின் நூறு என்ற நாள் என்ன தெரியும், அங்கு 99% வெளியால் இருந்து கொண்டு வரப்பட்டவர்கள், அது டக்ளஸின் ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்டவர்கள். அவர்கள் இந்த முறை அவருக்கு வாக்களிக்கவில்லை. 28,000 என்றால் ஆக குறைந்த வாக்குகள். அவர்கள் வாக்களிக்கவில்லை. எல்லாரும் சார் ஐயா ஐயான்னு முகத்துக்கு சொல்லி போட்டு வேறு ஆட்களுக்கு தான் வாக்களித்து விட்டு போனார்கள். அவர்கள் முக்கியமாக டக்ளஸ்க்கு வாக்களிக்கும் பெரும்பான்மையானவர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழர்கள் அல்ல. அப்ப அவர்கள் ஒரு பாரிய கண்ணோட்டத்தில் டக்ளஸுக்கு வாக்களிக்காம விட்டு இருக்கிறார்கள். நல்ல விஷயமாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
இப்ப தமிழர் தலைவராக சாணக்கியன் வர வேண்டும் என்கின்ற கருத்துக்கள் தற்பொழுது வலுப்பெறுகின்றன. அது சரியா?
இப்போ ஒரு ஜனநாயக முறையின்படி பார்த்தால் மட்டக்களப்பு தான் முழு இலங்கையிலையும் ஏகேடி அலையிலிருந்து தப்பிய ஒரு இது ஒரு பிரதேசம் என்ற முறையில சாணக்கியன் தான் வரணும். என்ன மக்கள் விருப்பு தான். கட்சி முன்னுக்கு போகணும், வாக்குகள் எடுக்கணும் என்ற மக்கள் எண்ணத்தை பிரதிபலித்து இருக்கின்றார்கள். சாணக்கியனுக்கு எனக்கு விருப்பம் இல்லாட்டியும் மக்களுடைய விருப்பம் அது என்றனால அவர் ஏதோ விதத்தில் சாதித்திருக்கின்றார் என்றால் அவருக்கு போவதில் என்ன பிழை இருக்கின்றது?
ஆனால் அனுபவம் இல்லை என்ற ஒரு பிரச்சனை இருக்கே.
அதுவும் ஒரு பிரச்சனை தான். இப்ப அனுபவம் இல்லாதவர் வாக்குகள் எடுக்கவில்லையே. சுமந்திரன் அவர்கள் தேர்தலில் தோற்று விட்டார்கள், டக்ளஸ் எல்லாரும் தோற்று விட்டார்களே. அனுபவத்தை வைத்துக் என்ன செய்வது? அதே வாதத்தை தான் நான் இந்த சிங்கள அரசியல்வாதிகள் NPPக்கு சொல்கின்றேன். இந்த பேராசிரியர் பட்டத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் நடத்தப் போகிறார்கள். அது அதே மாதிரி தான் இங்கேயும் அனுபவத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறார்கள்? மக்கள் வாக்களிக்கவும் வேண்டும் தான்.
இப்ப மாவை சேனாதிராஜா அவர் தலைவராகவே ஏற்கனவே ரிசைன் லெட்டர் கொடுத்துட்டார். ஆனால் தலைவராக இருக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக ஆசைப்படுகிறார். அதை பற்றி உங்களோட பார்வை என்ன?
இது எங்கட இனத்துல சாபக்கேடு தானே. சம்பந்தர் இவ்வளவு நாளும் முழுபட்டது கடைசி மட்டும். மாவை சேனாதிராஜா அதே நிலைமை தான். இதெல்லாம் தேவையா? 2024ஆம் ஆண்டு இதுகள் தேவையா? இது சாபக்கேடு எங்களுக்கு. அண்ணன் சொன்னால் நல்லா, அவர் சொன்னால் எல்லாம் கேட்பாங்க. அந்த ஒரு மூட நம்பிக்கை மாறும். அதை எங்களுடைய சாபக்கேடாகத்தான் நாம் பார்க்கணும். மாவை சேனாதிராஜா ஓய்வெடுக்க வேணும்.
இப்ப அரசியல் ரீதியாக TAMIL மக்கள் ஒரு குழப்பகரமான சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
நான் அப்படி நினைக்கவில்லை. குழப்பகரமான நிலைமையில் இல்லை. இவர் TAMIL கட்சிகள் எல்லாம் TAMIL தேசியம் அந்த அந்த வடை இப்ப அவியுது இல்லை, அதான் நடக்குது. அந்த தேசியத்தை கதைத்து சிங்களம் வாரான் நடக்கிறான், அந்த கதை இப்ப எடுபடுவது இல்லை. ஒரு TAMIL பிரதேசம் என்ற ஒன்று இருக்கணும் என்ற ஒரு மேலோட்டமான ஒரு உணர்வு இருக்கின்றதே தவிர அது ஒரு இனவாதமாக இல்லை. கோயில்கள் இருக்க வேண்டும், புத்த விகாரங்களை ஃபோர்ஸ்ஃபுல்லாக கொண்டு வந்து வைக்கக்கூடாது, அதை திணிக்கக்கூடாது என்ற ஒரு உணர்வு இருக்கிறதே தவிர ஒரு துவச இனவாதம் என்று இல்லை. அது ஒரு நல்ல விஷயமாகத்தான் பார்க்க வேண்டும். வருங்காலத்தில் இந்த இனவாதத்தை கக்கி அரச பதவியை எடுக்கலாம் என்ற நிலைமை மாறிவிட்டது. அதை ஏகேடி செய்திருக்கின்றது.
இப்ப அதே ஒரு நன்மை தானே.
அது ஒரு நன்மை தான். ஆமாம், அது ஒரு நன்மை முனை என்றால் நான் எப்படி பார்க்கணும், ஒரு திருப்பு முனை தான் பார்க்கின்றேன். நான் என்னுடைய வாதம் என்னென்றால் இந்த அரசாங்கம் கூட கனதூரம் போகாது என்ற மக்களுடைய எதிர்பார்ப்பு, அது சிங்கள பெரும்பான்மை மக்களுடைய எதிர்பார்ப்பு மிகவும் அதிகம். அவர்கள் இந்த அறகலையா மூலம் ஒரு ருசி கண்டு விட்டார்கள், ஒரு பைலாவை போட்டு அனுப்பலாம் அரசை என்று. அதை செய்வதற்கு அதிக நாட்கள் இருக்காது.
அப்ப அது ஏகேடிக்கு மட்டுமில்லை ஐயா.
இன்றைக்கு பாருங்கள், அரிசி தட்டுப்பாடு, அந்த தட்டுப்பாடு, இந்த தட்டுப்பாடு என்று இருக்கு.
இப்ப யார் வந்தாலும் மக்கள் வந்து தங்களுடைய தேவைகள், உணவு தேவை, தங்களுடைய பொருளாதார தேவைகள் பூர்த்தி செய்யப்படாவிட்டால் யார் வந்தாலும் தூக்கி எறிவார்கள் என்கின்ற ஒரு மனநிலையில் சிங்கள மக்கள் வந்து விட்டார்கள் என்று சொல்ல வருகின்றீர்கள்.
ஓ, அதுதான்.
மிக நன்றி constantain. இவ்வளவு நேரமும் இலங்கை அரசியல் தொடர்பாக நாம் பேசினோம். என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆயுள் மிகவும் கவனமாக அடியெடுத்து வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது என்ற விடயத்தை குறிப்பிட்டீர்கள். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி அண்ணா.